பின்னால தெரிகிறது கள்ளக்குறிச்சி பக்கத்துல இருக்கக்கூடிய வீர சோழபுரம் அப்படிங்கக்கூடிய டோல்கேட். பொதுவாக அந்த டோல்கேட்டு நம்ம நடுத்தர வர்க்கத்தை பெரிய அளவுல சுரண்டிக்கிட்டு இருக்காங்க. மிகப்பெரிய அளவுல அடுத்தடுத்து அடுத்தடுத்து டோல்கேட் எல்லா இடத்துலயுமே போட்டுக்கிட்டே வர்றாங்க. இந்த டோல்கேட்டுக்கு உரிய சட்ட திட்டங்கள் நிறைய அமெண்ட்மெண்ட் கொடுத்திருக்கிறாங்க என்ஹெச்ஏஐ அதுல இருந்து. அதுல இந்த வீரசோழபுரம் ரொம்ப மோசமான சீர்கேடுல வச்சிருக்கிறாங்க. இதுல பார்த்தோம்னா இருக்கக்கூடிய இந்த டாய்லெட் எதுலையும் தண்ணி வரல, சுத்தமா எதுலையுமே தண்ணி வர கிடையாது. அதுல உள்ள வெஸ்டர்ன் டாய்லெட் எப்படி இருக்கு அதனுடைய நிலைமை, தண்ணி போற அந்த இதே கிடையாது, ப்ரொவிஷனே கிடையாது. இங்க சுத்தமா தண்ணி கிடையாது, தண்ணியே வரல, தண்ணி சுத்தமா வரல. இது எப்ப வரைக்கும் இருக்கு அப்படின்னா கடந்த பல பல மாசமா இருக்கும் போல. இதுல டிஸ்ஏபிள்டுக்குன்னு சொல்லிட்டு முடியாதவங்களுக்குன்னு சொல்லிட்டு ஒண்ணு ஒரு ப்ரொவிஷன் கொடுத்திருக்காங்க, இருக்கு. கவர்மெண்ட் சொல்ற மாதிரி சட்டத்துல இருக்கு, உள்ள ஒண்ணுமே கிடையாது, பழுதடைஞ்சு போய் கிடக்கு இந்த டாய்லெட்டு. அடுத்த லேடிஸ்க்கு உரியது, அதுவும் இதே நிலைமை தான், தண்ணியே சுத்தமா கிடையாது, பராமரிப்புங்கிறது ஜீரோ. நம்ம எல்லாரும் கேள்வி கேட்கறதுக்கு தயக்கப்படுறது தான் இதுல முக்கிய காரணமே. நேரம் இல்லை நமக்கு, நம்ம போகக்கூடிய வேலையில நிறைய அந்த வேலையை சிந்தனையா வச்சுக்கிட்டே ஓடுறதுனால நம்ம கேள்வி கேட்கறது இல்ல. இதுவே இவங்களுக்கு மிகப்பெரிய வர வரப்பிரசாதமாகி போயிருது. ஒரு செகண்ட் கோடிக்கணக்கான ரூபாய், லட்சக்கணக்கான ரூபாய் ஒரு நாள்ல எடுத்துட்டு இருக்காங்க. பராமரிப்பு பண்ண வேண்டிய இடத்துல பண்ணாம இருக்கிறது எந்த விதத்துல நியாயம்? இந்த கருத்துல உடன்பாடு இருக்கிற நபர்கள் தாராளமா நம்ம அதிகமா ஷேர் பண்ணலாம்.